வணக்கம். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஸோ நம்மளோட முதல் பாட்காஸ்ட் இந்த சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vel Maaral பற்றினது தான். ஸோ Vel Maaral எல்லாரோட வீட்லேயும் பாடப்பட்டு வருது, கேட்கப்பட்டு வருது. ஆனால் அதனுடைய அர்த்தம் வந்து நிறையா பேத்துக்கு இன்னும் கரெக்டாக தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காணொலியுடைய பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து வேல்மாறலுடைய மகிமைகளும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். எல்லாருக்கும் தெரியும், சூரபத்மனை வந்து வதம் செய்கிறதுக்காக பார்வதி தாயார் வந்து முருகனுக்கு வழங்கிய ஞானவேல் தான் வந்து இப்போ நம்ம வேல் அப்படின்னு முருகன் கையில் பார்க்குறது. ஸோ வந்து வேல் அப்படிங்கிற அந்த சொல் வந்து வெல் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்ததாக சில கூற்றுகள் இருக்குது. ஸோ வேல் அப்படின்னாலே வெல்லுதல் அப்படின்னு அர்த்தம், எதையும் ஜெயிச்சுட்டு வந்துடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் Vel Maaral படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலோ இல்லை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலோ உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக வெற்றி அடைய போகுதுன்னு அர்த்தம். அந்த காலம் உங்களுக்கு வந்ததுனால தான் நீங்கள் அந்த புக்கையோ இல்லை அந்த பாடலையோ கேட்கவே ஆரம்பிச்சிருக்கீங்க, பாடவே ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக முருகனை வழிபட்டுட்டே வேல்மாறலையும் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வேல்மாறலினுடைய அர்த்தத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வேல் வகுப்பு அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து ஃபஸ்ட்டு எழுதினார். அது 16 பாட்டுகள் கொண்டது. அவருடைய மாணவரான வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 16 பாடலை முன்னும் பின்னும் மாறி மாறி வர்ற மாதிரி 4 முறை அதை வந்து எழுதினார். அதுதான் 64 பாடல்களாக Vel Maaral அப்படின்னு இப்போ நம்ம எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம். எப்போவுமே வந்து மந்திரங்களை வந்து அதிகமாக சொல்ல சொல்ல நம்மளுடைய மனம் வந்து இன்னும் செம்மையாகும் இல்லையா? அதனால தான் 16 பாடல்களை 64 பாடல்களாக அவர் வந்து நமக்கு இயற்றி கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து நீங்கள் 16 பாட்டு படித்தாலும் உங்களுக்கான பலன் கிடைக்கும், 64 பாட்டாக படித்தாலும் நல்லது தான். ஆனால் மந்திரங்களை அதிக அளவு சொல்ல சொல்ல நமக்கு இன்னும் நல்லதுங்கிறதுனால வேல்மாறலை தொடர்ந்து நீங்கள் 64 பாடல்களாகவே படிச்சுட்டு வாங்க. நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் டெய்லியும் ஒவ்வொரு பாடலினுடைய அர்த்தத்தை நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை கேட்டு உங்களுடைய Vel Maaral பாராயணத்தையும் தொடர்ந்து பண்ணுங்கள். முருகன் அருள் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும்.